திரு பீட்டர் அல்போன்ஸ், நீங்க முதல்லே குறிப்பிட்டீங்க, எதிர்கட்சிகளிடத்தில் அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. பிரதமர் நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார். அதுல முக்கியமான அம்சம் பாகிஸ்தானுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய செய்தியை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். இது உலக நாடுகளுக்குமான செய்தியாகவும் கூட இருக்கிறது. பிரதமரினுடைய பேச்சு உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் விடையாக அமைஞ்சதா?
இல்லை, அதாவது பிரதமர், நான் வந்து ஒன்று மட்டும் நான் சொல்றேன். முதல்ல விஜய், நம்முடைய இராணுவ நடவடிக்கைகளை, நம்முடைய இராணுவத்தினுடைய தீரத்தை, வீரத்தை, நம்முடைய அதிகாரிகளுடைய துணிச்சலை, அவர்களுடைய திறமைகளை வந்து நாம் எல்லோரும் தலைவணங்கி பாராட்டுகிறோம். அவர்களை வந்து மனமாற நாம் வாழ்த்துகிறோம். ஏன்னா இதுல வந்து நமக்கு யாருக்கும் எந்த விதமான ரிசர்வேஷனும் கிடையாது. Our army is the most dedicated, the most brilliant and the most committed army in the world அப்படிங்கிறதுல நமக்கு யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆகவே அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளிலே வந்து நம்ம எந்த விதமான குறைபாடுகளையும் சொல்லவில்லை. அவர்கள் செயல்பாடு, அவர்கள் வந்து சொன்ன விளக்கங்கள் எல்லாவற்றையும் நாம் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். நம்ம வந்து அந்த ஆர்மியினுடைய அந்த டொமைனுக்குள்ளே நம்ம போகலை. இப்போ நமக்கு இருக்கிற கேள்வி வந்து இன்னைக்கு பிரதமர் வந்து பேசுனதுல ஒரு முக்கியமான 3 கருத்துக்களை நீங்க சொன்னீங்க, அவர் பேசினாருன்னு சொன்னீங்க. முதல்ல, என்னுடைய தங்கைகள், சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறேன்னு சொன்னார். இது என்ன வெற்றி அப்படிங்கிறத வந்து அவர் வந்து விளக்கணும். அதாவது பயங்கரவாதிகளுடைய முகாம்களை அழித்து விட்டோம், அனைத்து முகாம்களையும் அழித்து விட்டோம்னு சொன்னார். ஒரு வார்த்தை ஆல். எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, உங்களுடைய தொலைக்காட்சியிலே வந்த தமிழ் விளக்கத்தை வைத்து தான் நான் பேசுறேன். அனைத்து முகாம்களையும் அழித்து விட்டோம்னு பேசுறார். இப்ப நம்மளே வந்து 30 கேம்ப்ஸுக்கு வந்து நம்ம லிஸ்ட் கொடுத்துருக்கிறோம். கடந்த காலத்துல 30 டெரர் கேம்ப் சைட்ஸை பற்றிய விவரங்களை வந்து நம்முடைய அரசு வந்து பாகிஸ்தானுக்கும் சர்வதேச ஐக்கிய நாடுகள் சபைகள் போன்ற நிறுவனங்களுக்கும் கொடுத்திருக்கிறது. இன்னைக்கு இவங்க அட்மிட்டட்லி வந்து 9 சைட்ல தான் இவங்க வந்து அதை வந்து தாக்குதல் நடத்தியதாக இன்னைக்கு ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 21 பயங்கரவாதிகள் முகாம்கள் வந்து அங்க இருக்குதா, அது செயல்படுதா? ரெண்டாவது, அடுத்தாற்போல என்ன சொல்றாரு அப்படின்னா, பயங்கர அரசு அடி தாங்க முடியாமல் பாகிஸ்தான் நம்மை தொடர்பு கொண்டதுன்னு சொல்றார். ஆனா பாகிஸ்தான் நம்மளை தொடர்பு கொள்ளவே இல்லை.
அவங்க வந்து மோடி ட்ரம்ப்பை தான் தொடர்பு கொண்டாங்க, அமெரிக்கன் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டை தான் தொடர்பு கொண்டாங்க. ஆகவே அவர் மூலமாகத்தான் நமக்கு தகவல் வந்தது. இன்னைக்கு வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து பத்திரிகை போன்ற செய்திகளை கூட பிரதமரிடம் யார் பேசியது என்று சொன்னால் மைக் வான்ஸ் தான் பேசியிருக்கிறார். அமெரிக்க துணை குடியரசுத் தலைவர் தான் பேசியிருக்கிறார். அவர் பேசிதான் சொல்லியிருக்காரு. இது வந்து எத்தனையோ, நான் ஆசீர்வாதம் ஆச்சாரி வந்து பேராசிரியர், இதுவரைக்கும் நடந்த எந்த யுத்தத்திலேயாவது ஒரு மூன்றாவது நாடு வந்து சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ணியிருக்கா? ஏதாவது ஒரு நாட்டை நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு வந்து உக்ரைனும் இன்னைக்கு ரஷ்யாவும் பேசுது. அவர் வந்து சீஸ்ஃபயர் கேட்கிறாரு. ரஷ்யா வந்து நம்முடைய உக்ரைனுடைய அதிபர் நேரடியாக கேட்கிறாரு. புட்டின் நான் கேட்டேன், அவர்கிட்ட இருந்து பதில் வரலன்னு சொல்றாரு. நம்ம என்ன கேட்கிறோம்? அப்படி வந்து கெஞ்சினார்கள்னு சொல்றாருல்ல, கெஞ்சுகின்ற போது அவர் நேரடியாக கெஞ்சியதாகத்தான் பிரதமர் இன்று பேசியிருக்கிறார்.
ம்
அப்படி நேரடியாக கெஞ்சி இருந்தால் அந்த பாகிஸ்தான் பிரதமரிடம் ஒரு அஷூரன்ஸ் கேட்கணுமா வேண்டாமா? இனிமேல் வந்து நீங்க பகிரங்கமாக அறிவியுங்கள், எங்கள் நாட்டிலிருந்து இனிமேல் பயங்கரவாத நடவடிக்கைகளே தொடராது, வராது, இதற்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் அப்படின்னு அந்த பிரதமர் சொன்னார்னா நம்ம இன்னைக்கு வந்து வெற்றி என்று சொல்லலாம். சரி, அது வேண்டாம். இந்த பெஹல்காம் அட்டாக்ல வந்து இந்த பயங்கரவாதிகள் உள்ளே வந்து 26 பேருடைய உயிரை கொன்று கொடுத்துட்டு போனாங்களே, அவங்க என்ன ஆனாங்க?
ம்
What happen to them?
சரி, முக்கியமான அந்த
நீங்க வந்து எங்கேயோ கண்காணாத ஊர்ல இருக்கிற,
பேசுங்க ப்ளீஸ்.
நான் முடிச்சிடறேன் விஜய்,
ஓகே. ம்
எங்கேயோ 1000 மைல்களுக்கு அப்பால் இருக்கிற தீவிரவாத முகாம்களை அழித்து விட்டு அங்கே யாரையெல்லாம் அழித்து விட்டோம் என்று பெயர் சொல்லி நீங்க வெளியிடுறீங்க. இதுக்கு உள்ள வந்தது எத்தனை பேர்? 200 கிலோமீட்டர் எப்படி வந்தாங்க? பிறகு எப்படி வெளியே போனாங்க? அவங்க இலங்கையில போய் போனதாக ஒரு தகவல் வந்து நம்முடைய ஐபியும் ராவும் இலங்கைக்கு போய் விசாரித்ததாக எல்லாம் தகவல் வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் எப்படி நடந்தது? அவர்கள் என்ன ஆனார்கள்?
ம்
அவர்களை வந்து unless and until they are brought to book, இந்த கொலையை, இந்த படுகொலைகளை செய்த அந்த பயங்கரவாதிகளை நாம் தேடி பிடித்து அழிக்காம எப்படி வெற்றி?
ம் ஓகே.
அதை நம்ம சொல்லணும் இல்லையா?
இது இந்த மூன்று கேள்விகளுக்குமான
அவர்களையே நீங்க ஒண்ணும் செய்யலையே. அப்போ பாகிஸ்தான் அதிபர்கிட்ட
முக்கியமான மூன்று கேள்விகளை எழுப்பி இருக்கிறீங்க திரு பீட்டர் அல்போன்ஸ்.
என்னது?
பிரதமர் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, பயங்கரவாத அமைப்புகளுக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே கொடுத்திருக்கிறார். ஏன் நாங்க தான் தலையிட்டோம்னு சொன்ன ட்ரம்புக்கும் கொடுத்திருக்காருன்னு புரிஞ்சுக்க முடியாதா இப்ப அவரோட பேச்சை வச்சு?
விஜய் ஒரு அருமையான ஒரு வாசகம் ஒன்று உண்டு. The world will decide you not what you plan to do, not you want to do, not you want to say, but the world will decide on what you have delivered. நான் என்ன செய்ய விரும்பினேன் என்பதை வைத்தோ, நான் என்ன செய்ய முயற்சித்தேன் என்பதை வைத்தோ, நான் என்ன சொல்லுகிறேன் என்பதை வைத்தோ உலகம் வந்து என்னுடைய செயல்பாடுகளை எடை போடாது. என்னால் என்ன செய்ய முடிந்தது என்பதுதான் வந்து அதை வைத்து தான் எடை போடும். நம்ம வந்து இப்ப நம்ம வந்து குறை சொல்லவே இல்லை. ஆசீர்வாதம் ஆசாரி வந்து தயவு செய்து என்னை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க வந்து நம்முடைய பிரதமர் வந்து வெளிநாடுகளில் பல முறை பயணம் செய்து உலக நாடுகள் தலைவர்களோடு ஒரு மிகப்பெரிய நெருக்கமான உறவை வைத்திருக்கிறார். குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பிடம் வந்து ஒரு பெர்சனல் ரேப்போ, அவர் தேர்தலுக்கே போய் ஓட்டு கேட்டார். ஆனால் IMFல வந்து அந்த $1 பில்லியன் லோனை வந்து நிப்பாட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுடைய குரல் விலை நெறிஞ்சிருக்கும். இன்னைக்கு அவர் சொல்றாரு இல்லையா, யார் நம்முடைய ஆசீர்வாத ஆசாரி சொல்றாருல்ல, அன்னைக்கு வந்து அதை வந்து அவங்களுடைய நிர்மூலமாகி செயலிழந்து போனார்கள்னு சொல்றாங்களே, அந்த $1 பில்லியன் அவங்க 2.25 பில்லியன் டாலர்ல $1 பில்லியன் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து நிப்பாட்ட முடியவில்லை. ஏன்னா அது வந்து இன்னைக்கு IMF வந்து நாம் தனிமைப்படுத்தி விட்டோம், நமக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அங்க யாருமே இல்லை. அதை போன்ற ஒரு சூழ்நிலையில ரெண்டாவது நான் இன்னைக்கு என்ன சொல்றேன், அங்க பாகிஸ்தான் வந்து முழுமையா செயலிழந்து போனதுன்னு சொன்னார, நம்முடைய பிரதமர் வந்து இன்றைக்கு தான் பேசுகிறார். ஆனால் பாகிஸ்தான் பிரதமர் அன்றே பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசினாருங்கிறது ஆசீர்வாத ஆசாரிக்கு இன்னைக்கு வந்து எல்லா பத்திரிகையிலும் இருக்கு. நாம் வெற்றி பெற்று விட்டோம், இந்தியாவை வெற்றி கொண்டு விட்டோம். இந்த வெற்றிக்கு உதவிய சீனாவுக்கு, சீன பிரதமருக்கு, சீன ஜனாதிபதிக்கு என்னுடைய மிக தாழ்மையான நன்றி, அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு என்னுடைய தரந்தாழ்ந்த நன்றின்னு அவர் சொல்லியிருக்கார். யாரு? பாகிஸ்தானுடைய பிரதமர். நான் என்ன சொல்றேன், எங்க தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொன்னார், நான் உங்களை எச்சரிக்கிறேன், பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒரே அணியிலே சேர்த்து அவர்களை நண்பகர்கள் ஆக்குகிறீர்கள், இது நம்முடைய தேசத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து, நான் சொல்வதை குறித்துக் கொள்ளுங்கள்னு பேசியிருக்காரு. இன்னைக்கு வந்து பல சமூக வலைத்தளங்கள்ல அதை வந்திருக்கு. இன்னைக்கு வந்து நான் கேட்கிறேன், லாசஸ் வந்து நம்ம சொல்லல, லாசஸ் வந்து ரெண்டு பக்கமும் இருக்கு.
ஓகே, சரி
அது வந்து இன்னைக்கு நம்முடைய அருமையா சொல்லியிருக்காரு நம்முடைய ஏர் மார்ஷல் வந்து ஒரு கான்ஃபிளிக்ட்ல வந்து லாசஸ் வந்து அன்அவாய்டபுள்.
சரி
அதுல குறிப்பா கேட்டிருக்காங்க, ரஃபேல் விமானத்தை சுட்டு வீழ்த்ததா சொல்லியிருக்காங்களே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டா லாசஸ் ஆர் வந்து அன்அவாய்டபுள் இன் காம்பாக்ட் இன் கான்ஃபிளிக்ட் சோன்னு சொல்லி அது உண்மை.
சரி, பேசலாம் திருப்பி.
ஆனால் இன்னைக்கு வந்து அதெல்லாம் வந்து நமக்கு சொல்லப்படலை, நம்ம கேட்கவும் இல்லை.
சரி,
நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் பிரதமர் பேசின பேச்சு வந்து சரண்டர் ஆகி பேசின மாதிரி இல்லையே. நாங்க தீவிரவாத, நாங்க உங்களை ஜெயிச்சிட்டோம்லாம் சொல்றாங்க.
பேசலாம்.
இன்னும் ஒண்ணு சொல்றாங்க விஜய், நீங்க வந்து நிறைய சயின்டிபிக் டெக்னாலஜி எல்லாம் சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அனுப்பிச்ச அந்த ட்ரோன்ஸ்லாம் வந்து எல்லாம் டாய் ட்ரோன்ஸ் சொல்றாங்க.
ட்ரோன்
Just to test the efficiency of the அவர் வந்து அவருடைய சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அது கூட பொய்யா இருக்கலாம்.
துருக்கி வாங்கினது அப்படின்னு.
ஏன்னா அது வந்து எல்லாமே உண்மைன்னு நான் சொல்லல.
சரி, நம்ம பேசலாம். திரு பீட்டர் ஓகே
இதெல்லாம் வந்து சீனா வந்து அதெல்லாம் விளக்கணும். அதுதான் கேட்கிறேன் நான்.
சரி பேச. திரு
என்ன சொன்னாங்க?
அதாவது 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 நம்முடைய ட்ரேடு வந்து பாகிஸ்தானை விட 200 மடங்கு அதிகம் அமெரிக்காவோட.
ஆசீர்வாதம் காத்துருங்க, நான் வரேன். திரு பீட்டர் அல்போன்ஸ்.
பாகிஸ்தானுக்கு வந்து ட்ரேடே கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா டூ கிரேட் நேஷன்ஸ்ங்கிறார். ட்ரம்ப் வந்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் டூ கிரேட் நேஷன்ஸ்ங்கிறார். அப்ப எவ்வளவு சிரமப்படுத்துறாரு. அது ஏன் வந்து இன்னைக்கு கூட அதுக்கு பதில் சொல்ல பிரதமருக்கு என்ன தயக்கம்? இன்னைக்கு அது வந்து நம்ம வந்து சொல்லி ஆகணும்ல.
இல்ல, பதில் சொல்லியிருக்காரு, அதுல நீங்க தான் டிகோட் பண்ணோம்.
இந்த மாதிரி பிரதமர் வந்து இந்த இப்படி
பதில்
இல்ல திரு பீட்டர் அல்போன்ஸ்,
பேசுகிற அமெரிக்க குடியரசுத் தலைவருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா?
trade and terror cannot go டுகெதர்னா இதுக்கு மீனிங் அதான் அர்த்தம்.
இல்ல
பாகிஸ்தானுக்கு அர்த்தம் இல்ல, எல்லாவற்றுக்குமே பொருந்தும் அது.
அமெரிக்காவுக்கான செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றார் திரு பீட்டர் அல்போன்ஸ். நான் வரேன் திரும்ப. திரு பீட்டர் அல்போன்ஸ்,
இல்ல, அதாவது அதாவது பதில் சொல்லி ட்வீட் போட்டிருப்பது வந்து அங்க யாரும் ஒரு சாதாரண ஆளு ட்வீட் போடல.
பாகிஸ்தானுக்கு மட்டும் ஏங்க சொல்றேன்?
ட்வீட் போட்டிருக்கிறது வந்து President of the United States of America. அவருக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்? Prime Minister of India. ஒரு பதில் tweet, sorry Mister President, that cannot be accepted. அது சொல்லணுமா வேண்டாமா?
ஏன் ராம்கி அது சொல்ல தேவையில்லைன்றீங்களா?
ஒரு நிமிஷம் இல்ல, நம்ம வந்து இல்ல நண்பர்
அதுக்கு வந்து ஏன்னா வேற வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு சப்பார்டினேட் போட்டிருந்தாருன்னா பரவாயில்ல. அந்த அமெரிக்கா பிரசிடென்டே போட்டிருந்தப்போ அவருடைய டைரக்ட் ட்வீட், அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் அவருடைய டைரக்ட் ட்வீட்ல இதை போட்டுட்டு ஒரு நாளைக்கு 3 தடவை போடுறாரு. இந்த சேம் திங்.
நான் திரு ஆசீர்வாதம், நான் வரேன்.
அவர் சொல்றாரு, 1000 ஆண்டு பிரச்சனை காஷ்மீர் நான் தீர்த்து வைக்கிறேங்கிறார்.
திரு ஆசீர்வாதம் வாங்கிடுறேன்.
இல்ல, அதாவது ஆசீர்வாத இல்ல, அதாவது ஆசீர்வாத ஆசாரிக்கு என்ன சொல்றேன்னா, இந்த அமெரிக்கா வந்து trying to intervene, it is not the first time.
அண்ணா கேட்டு கேட்டு
இதுக்கு முன்னால இந்திரா காந்தி அம்மாட்ட வந்து இத மாதிரி நிக்சன் பேசினப்போ அவங்க வந்து இதை விட அதிகமாக 7th fleet வந்து வித் நியூக்ளியர் ஹெட்ஸ் வந்து இந்தியன் ஓஷன்ல கொண்டு நிப்பாட்டி வச்சிருந்தப்போ இந்திரா காந்தி அம்மா என்ன சொன்னாங்க? Mister Nixon, mind your words, I am the Prime Minister of the greatest functioning democracy, I got the political will, என் முதுகெலும்பு வந்து நேராக இருக்கிறது, உங்களை எதிர்கொள்ள சக்தி இருக்கிறதுன்னு சொன்ன இந்திரா காந்தி சொன்னாங்க. அதை மாதிரி வந்து நம்ம பிரதமர் ஏன் பேச முடியல அப்படிங்கறதா என்னுடைய கேள்வி.
நான் முடிச்சுக்கிறேன், ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல ஆசீர்வாதம் ஒண்ணுமே ஒரே இது சேர்த்து சொல்லிடுங்க, இதுக்கு சொல்லிடுங்க.
இது இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் அதை முடிச்சுக்கிறேன். அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம் ஆசீர்வாதம். இல்ல இல்ல, இது நீங்க சொல்ற அதே பாயிண்ட் தான், நான் அதே பாயிண்ட் தான் சொல்றேன். அதாவது இப்ப நீங்க சொல்றீங்கல்ல இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து அதை வந்து செல்லாதுன்னு சொல்லிட்டுது, ஏன்னா அது ஒரு இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் சொன்னீங்கல்ல. அப்போ வந்து இண்டூஸ் ரிவர் வாட்டர் ட்ரீட்டிக்கு அது கிடையாதா? இண்டூஸ் ரிவர் வாட்டர் ட்ரீட்டி வந்து அப்படி வராதா? அதை சேர்த்து சொல்லுங்க.
பீட்டர் அல்போன்ஸ், இப்ப ராம்கி சொன்னதிலிருந்து ஆசீர்வாதம் அவர்கள் கூட சுட்டி காட்டினாங்க, பாகிஸ்தான் எல்லை கடந்து இதே மாதிரி சென்று இது நாள் முன்பெல்லாம் அப்படி நடக்கவே இல்லை, நாங்க தாக்குதலை நடத்திட்டோம், இனியும் இது தொடர்ந்தால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும்.
இன்னைக்கு
அதுதான் ஆபரேஷன் சிந்தூர்னு நோக்கமா வச்சுக்கிட்டா பெரிய சக்சஸ் தானே நமக்கு. இதை உலக நாடுகளுக்கு சொல்லியிருக்கோம்ல, யாருக்காக நாங்க காத்திருக்க மாட்டோம், தாக்குதல் நடந்தா இமிடியேட் ரியாக்ஷன் இருக்கும், அதுதானே புரிஞ்சுக்கணும், அதுதானே ஆசீர்வாதம் அவங்க சொல்றாங்க. திரு பீட்டர் அல்போன்ஸ்.
அதாவது விஜய், அதாவது விஜயன், அதாவது 3 தடவை வந்து நம்ம வந்து மிலிட்ரி ஆபரேஷனை பாகிஸ்தான் மேல பண்ணியிருக்கிறோம். 1965, 1971, 1999. 1965ல அது முடிஞ்ச உடனே பாகிஸ்தான்ல அயூப் கானை வந்து லெஜிட்டிமசி போய் அவர் வந்து உடனே அந்த ஊர்ல குழப்பம் வந்து அவர் வெளியே போயிட்டார். அந்த ஆபரேஷன் அதில் தான் முடிஞ்சது. 1971ல ஒரு அன்மிட்டிகேட்டட் டிசாஸ்டர், அதாவது பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாட்டை உருவாக்கிட்டு தான் இந்திரா காந்தி திரும்பினாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த யுத்தம் முடிவுக்கு வந்தது. 1999ல உங்களை வந்து அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை இர்ரெஸ்பான்சிபிள் நியூக்ளியர் ஸ்டேட்னு டிக்ளேர் பண்ணி கார்கில விட்டு அவங்கள வித்ட்ரா பண்ண சொன்னாங்க. அவங்க அந்த forces, Pakistan forces were asked to withdraw from Kargil. அதுக்கு பிறகு தான் முடிஞ்சது. ஆகவே இந்த 3 வார்லையும் ஒரு நேச்சுரல் கல்மினேஷன். நம்ம ஒரு மிலிட்டரி ஆபரேஷன் நடத்துறோம். அந்த மிலிட்டரி ஆபரேஷன் நடத்தும் போது நம்ம வந்து நியாயம் நம்ம பக்கம் இருக்கு, நீதி நம்ம பக்கம் இருக்கு, நம்ம பக்கம் வெற்றி இருக்கு, நம்முடைய ராணுவம் இருக்கு, உலகத்தினுடைய ஆதரவு இருக்குன்னு சொன்னா what is the result? நீ ஒண்ணு Pakistan prime minister
Vijayan,
okay
sorry நான் வந்து அதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறேன், இனிமேல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரா? இல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்முடைய அரவிந்த் குணசேகரன் சொன்ன மாதிரி நீங்க அந்த 4 பேரை பிடிச்ச உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், அவங்கள வந்து நீங்க கசாப்ப தூக்கல போட்ட மாதிரி போட்டுருங்க அப்படின்னு கொடுத்துட்டாரா? இல்ல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி நீங்க நிப்பாட்டினீங்க? You got unrestricted cooperation. இந்த நாட்டுடைய எதிர்கட்சிகள் வந்து உங்களுக்கு have your blank cheque, நீங்க வந்து என்ன நினைக்கிறாரோ பிரதமர் அதை அவர் செய்யட்டும்னு சொல்லிட்டோம். இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் மனம் காயப்பட்டிருந்தால் கூட அவர்கள் எல்லோரும் ஒரே குரலாக Pakistan is a terrorist state, அதை வந்து அதை அடிச்சு நொறுக்குங்கன்னு சொல்லி ஒவ்வாசி முதற்கொண்டு சொல்லியாச்சு.
Vijayan, I want to come in.
Okay
இந்த நாட்டில் உள்ள 130 கோடி மக்களும் we gave you the ultimate power to go and வந்து destroy the terrorist state. Terrorism வந்து டெரரிஸ்ட் ஸ்டேட்டை ஒழிக்காம டெரரிசம் எப்படி ஒழிக்க முடியும்? நீங்க இந்திரா காந்தி பண்ண மாதிரி இன்னைக்கு பலூச்சிஸ்தானை பண்ணியிருந்தீங்கன்னா we will understand. இது வந்து ஒரு பெரிய யுத்தம். அதுக்கு தான் அங்கதான் we are prepared to give any price.
Thiru Aashirvatham, ஆசீர்வாதம் நம்ம பிரதமர்.
இன்னைக்கு வந்து காஷ்மீர்ல நீங்க ஹாஸ்பிட்டல், நீங்க காஷ்மீர்ல போய் இந்த ஒண்ணு மட்டும் முடிச்சிடுறேன் விஜயன்.
ஓகே Okay, point taken.
இன்னைக்கு காஷ்மீர்ல ஹாஸ்பிட்டல்ல போய் பாரு, இன்னைக்கு காஷ்மீர்ல ஹாஸ்பிட்டல்களை போய் பாத்தீங்கன்னா இந்த தாக்குதல்களால காயப்பட்டதுனால ஹாஸ்பிட்டல் நிரம்பி வழிகிறது.
Okay please.
கால் இழந்தவர்கள், கை இழந்தவர்கள், கண் போனவர்கள், அவர்கள் வந்து they have paid so much of price for what? நமக்கு அந்த உத்தம் தெரியாது. ஆனா காஷ்மீர்ல இருக்கிறவனும் பஞ்சாப்ல இருக்கிறவனும் அதுக்கு விலை கொடுத்துருக்காங்க.
திரு ஆசீர்வாதம்.
சோ அதுக்கு ஒண்ணுமே இல்லாமல் நீங்க வந்து திடீர்னு வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா கேட்க மாட்டோமா?
பீட்டர் அல்போன்ஸ், நீங்க எந்த இடம் குறுக்கிட விரும்புறீங்க திரு பீட்டர் அல்போன்ஸ்?
இல்ல, அதாவது நான் வந்து நம்ம நண்பர் ராம்கி அவர்கள் வந்து இந்த ஒரு டிபேட்டை மனசுல வச்சுக்கிட்டு நம்முடைய வெளியுறவு கொள்கை முழுமையாக வந்து மோடி அவர்களால் தோல்வி அடைந்து விட்டது, உலக நாடுகள்ல நம்ம இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோம்னு நீங்க சொல்றீங்க.
நான் சொல்லல, நான் அப்படி சொல்லல.
We are isolated by the whole world அப்படிதான் சொல்றீங்க.
வெளியுறவு கொள்கை காங்கிரசுக்கு பாஜகவால், நான் அப்படி சொல்ல.
இல்ல, நீங்க இப்ப நீங்க சொல்ற ஆர்குமெண்ட் என்னன்னா the whole world has isolated India.
India Pakistan isolate பண்ணணும், இந்தியாவை ஐசோலேட் பண்ணிருக்காங்கிறாரு அவரு.
அவங்க they all support Pakistan because they want,
நம்மளுடைய வெளியுறவு கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்படிதான் நீங்க சொல்லிருக்கீங்க.
இதே வெளியுறவு கொள்கை இருந்திருந்தால்
ஏன்னு கேட்டுங்க, ஒரு நாடு ஒரு
இல்ல, அவர் பேசட்டும். அவரு என்ன சொல்லுங்க திரு பீட்டர்.
நான் முடிச்சிடறேன். அதாவது every alternative day our prime minister is on tour. ஒவ்வொரு அவர் உலகத்துல போகாத நாடுகளே இல்லை, கட்டி பிடிக்காத தலைவர்களே இல்லை, அவர்களுக்கு விருதுகள் வழங்காத இஸ்லாமிய நாடுகளே இல்லை.
எஸ் எஸ் S.
Saudi Arabia has given him the best friend of Islamic country.
ஏன் துருக்கி தரல?
கத்தாருடைய மன்னர் வந்து அவருக்கு வந்து அவர் கொடுத்திருக்காரு.
துருக்கி ஏன் அப்படி செய்யல?
நீங்க என்ன சொல்றீங்க? இவ்வளவு பெரிய சப்போர்ட், இவ்வளவு பெரிய இருந்த போதிலும் கூட இன்னைக்கு ஒருத்தர் கூட வந்து நீங்க சப்போர்ட் பண்ணலன்னு நீங்க சொன்னால் அது வந்து மோடியினுடைய 12 ஆண்டு கால அரசு டோட்டல் ஃபெயிலியர்னு அர்த்தம்.
அப்கி
ஒரே ஒரே ஒரு மட்டும் தான்.
அதைத்தான் நீங்க இப்ப சொல்றீங்க.
பார் ட்ரம்ப் சர்க்கார்னு போய் சொன்னார் இல்லைங்க, அது என்னாச்சு?
அதை நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு மனசுல நான் வந்து I will agree with you.
திரு Thiru சம்ம பண்ணிருங்களேன், இதனோட நிறைவு சுருக்கமா அப்படி சொல்லிடுங்க திரு பீட்டர் அல்போன்ஸ்.
இல்ல, அதாவது நீங்க வந்து ஒரு யுத்தம் வந்து ஒரு பெரிய ரெண்டு நாடுகளுக்குள்ள மோதல் வந்து நிச்சயமாக நிறுத்தப்பட வேண்டும். உயிரிழப்பு வந்து எந்த பக்கத்தில் நடந்தாலும் அது பேரிழப்பு. ஒரு யுத்தம் நடப்பது ஒரு நாட்டின் பொருளாதாரத்துக்கு நல்லதல்ல, அதெல்லாம் ஒத்துக்கிறோம். ஆனால் இந்த பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நம்முடைய பிரதமர் வந்து சொல்லுகிற விளக்கம் வந்து எங்களை பொறுத்தவரை போதுமானதாக இல்லை.
சரி,
அவர் நிறைய விளக்கங்கள் தரணும். இதை வந்து அவர் அறிந்தோ அறியாமலோ இந்த பிரச்சனையை வந்து சர்வதேச பிரச்சனையாக ஆக்குவதற்கான முயற்சிகளை அவர் அனுமதிக்கிறார்.
ஓகே
இந்த problem has they have started to internationalize the issue.
Okay,
அதை வந்து நாம் முதலிருந்து எதிர்த்திருக்கிறோம்.
சரி,
அதை பிரதமர் அதை ஆபத்தை உணர்ந்து அதற்கான அமெரிக்காவை கண்டிக்கின்ற முயற்சியிலே பிரதமர் தைரியமாக முன்வர வேண்டும்.
ஓகே ஓகே. ராம்கி, ரொம்ப சுருக்கமா ஒரு சில வார்த்தைகள்.
அதான் எங்களுடைய கோரிக்கை.